ஐயோ, எல்லா இதுவும் க்ளோஸில் இருக்கு. ஐயோ, ட்ரெயினே முடிய போகுது. போகணுன்னு ஆசை தான், ஆனால் இங்கே எல்லாரும் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் சாப்பிடுவோம்.
Sirkazhi Praba Sindhu.
Hi
hi. நாங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் 3 பேரும் ரயில்வே ஸ்டேஷனில் தான் உட்காந்துருக்கோம். அதுவும் எத்தனை மணிக்கு உட்காந்துருக்கோம் தெரியுமா? 2 மணிக்கு. எங்கே போகிறோம் நம்ம இப்போ?
Dhruv சொல்லு, எங்கே போகிறோம்?
இந்த ட்ரெயின் போதா அதே பயந்து பார்த்துட்டு இருக்கா. இது 2:30 மணி ஆகுது. நாங்கள் இந்த டைமில் வந்து எங்கேயுமே கிளம்புனதில்லை. இப்போ தான் dhruv அழைச்சிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நாங்கள் இந்த டைமில் வந்து நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் 2 பேர் மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறோம். இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரில. இப்போவே ஒரு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆச்சு. அதே பார்த்துட்டே இவன் வந்து அப்படியே டல் ஆகிட்டான். ஒரு மாதிரி பயந்து ஒரு மாதிரி ஆகிட்டான். அண்ட் இதில் இன்னும் ரொம்ப இது என்னென்னா, எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கவே இல்லை. நாங்களும் 2 டேஸாக வந்து டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். எங்களுக்கு சுத்தமாக டிக்கெட்டே கிடைக்கல. தக்கலில் ட்ரை பண்ணோம், அதுலேயுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால நாங்கள் இப்போ அன்ரிசர்வில் தான் போக போகிறோம். அது எப்படி இருக்க போகுது, உள்ள கூட்டமாக இருக்க போதா?
உள்ள கூட்டமாக இருக்கும். கூட்டத்தில் அந்த குட்டி பையன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவனை பிதுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த குட்டி பையனை வச்சுட்டு நாங்கள் இந்த கூட்டத்தில் என்ன பண்ண போகிறோம், எப்படியாவது சீட்டு கிடைக்குமா என்னெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
இல்லை, அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, குழந்தை இருக்குது, சரி உட்கார வச்சுருவோம்னு சொல்லி சீட்டும் கொடுத்துருவாங்க.
ஆமாம், எனக்கு கூட சரி குழந்த இருக்குமா இங்கே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி இடம் கொடுப்பாங்க. ஆனால் கூட்டத்தில் இவன் என்ன பண்ண போகிறான்னு தான் எங்களுக்கு தெரில. ஆனால் அதில் கூட்டமாக இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியல.
பின்னாடி பாரு, ட்ரெயின் வந்துருச்சு பாரு.
ஏ ஆமாம், ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் இப்போ வந்து போக போகிறோம். இவன் இப்போவே தூங்கி வழிகிறான்.
அவன் அதுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கான். Dhruv இங்கே பாரு, பாரு,
ட்ரெயினை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகுறான், பயப்படுறான். என்ன பண்ண போகிறான்னு தெரில.
இங்கே பாரு Dhruv, குட்டி இங்கே பாருங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க
நாங்கள் இப்போ எங்கே போய் ஏற போகிறோன்னு தெரியல.
Dhruv, பயப்படக்கூடாது.
Dhruv பயப்படாத, ட்ரெயின் டி. ஏ
சரி ஓகே, நம்ம ட்ரெயினில் ஏறிட்டு எடுத்து அப்படியே என்ன இதுன்னு பார்ப்போம்.
ஓகே, நம்ம இப்போ வந்து ட்ரெயினில் ஏற போகிறோம். ஏறிட்டு உள்ளே எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி கூட்டிகிட்டு போகிறோம் எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
ஓகே ஓகே, போ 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 போ. ஆனால் அட்ரஸ் எங்கே வரும்னு தெரியலையே. பிடிச்சிடலாமா?
ஐயோ, எல்லா இதுவும் க்ளோஸில் இருக்கே, எப்படி ஏற போகிறோன்னு தெரியலையே.
ட்ரெயின் போயிட போகுது, சீக்கிரம் போ போ போ. எல்லாம் க்ளோஸில் இருக்குது. ரிசர்வ் பண்ணாமல் போனால் இதுதான் சுச்சுவேஷன். ஃப்ரீயாக தான் இருக்கு ஆனால் ட்ரெயின், பட் நம்மளுக்கு அன்ரிசர்வ் எங்கே இருக்குன்னே தெரியலையே. பிடிச்சிருவியா?
எல்லா டோரும் வேற க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
நான் அப்படியே ரன்னிங்கில் ஏறிடுவேன், நீ என்ன பண்ணுவ? நான் ரன்னிங்கில் ஏறிடுவேன். இப்போ
என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வாங்க. ஐயோ, ட்ரெயினே முடிய போகுது.
ஏறிக்கலாமா? S1ல தான் இருக்குது, இன்னும் அன்ரிசர்வ் வரல.
ட்ரெயினே முடிய போகுது. ஐயோ, கூட்டமாக இருக்கு.
ஓ இதான் you are unreserved தான். ஏ அடா இங்கே என்னடா திடீர்னு சீட்டில் உட்காந்துருக்காங்க இங்கே தானே பார்க்குறீங்க?
ஆமாம், ஏறினோடனே நாங்கள் ஒரு சீட்டை பிடிச்சிட்டோம்.
அது எப்படின்றது கதையை நீயே சொல்லு.
ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்களாம். அவங்க வந்து இறங்குனாங்க, நாங்கள் வந்து அந்த சீட்டை வந்து பிடிச்சிட்டோம்.
அவங்க நம்மளுக்கு சீட்டு போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், இறங்கும் போதே போட்டு சீட்டை போட்டுனா ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டு.
நம்ம ஃப்ரெண்டு தான் அது, 4-5 பேர் போயிட்டு வந்தாங்க. ஸோ சீட்டை போட்டு கொடுத்துட்டே எழுந்துச்சிட்டாங்க. லக்கீலி துருவுக்கு கிடச்சிருச்சு சீட்டு.
இப்போ நாங்கள் எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது தான் dhruv வச்சுட்டு நம்ம பார்க்க போகிறோம்.
dhruv வச்சுட்டு பார்ப்போம் துருவின் பயணங்கள்.
dhruv கொஞ்சம் நர்வஸாக இருக்கான்.
dhruv
அவன் ட்ரெயின் வரும்போது இல்லை, அவன் கையெல்லாம் வந்து அப்படியே நடுக்குது.
நடுக்குதடி,
அவனுக்கு தூக்கமும் வேறு வந்துட்டு. அதனால் துருவுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
பாய் சொல்லுங்க.
இப்போ நான் இந்த பாலை அவனுக்கு கொடுத்து தூங்க வச்சிருவேன்.
பாலை கொடுத்து தூங்க போட்டுற வேண்டியதான்.
என்னடா இவங்க அங்கே ஏறினவங்கள இங்கே திடீர்னு இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் ஏறினோடனே எங்களுக்கு இடம் கிடச்சிட்டு, ஆனால் இவனை வச்சுட்டு எங்களால் உட்காரவே முடியல. இவன் பயங்கர சேட்டை பண்ணிட்டான். அதனால் எங்களுக்கு அதனால் vlog continue பண்ண முடியல.
ஆனால் போக போக கொஞ்சம் கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஏற்கனவே கூட்டம் இல்லை, நான் போக போக அப்படியே கூட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் போட்டு ரஷ் பண்ணிட்டாங்க. இவன் இறங்கி கீழே விளையாடணுன்றான் அதுன்றான் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான்.
அப்படியே உட்காந்தே தூங்கிட்டு வந்துட்டோம்.
நாங்கள்
எப்படியோ இவனை வச்சு சமாளிச்சு. இப்போ பார்த்தா அவன் நல்லா தூங்குறான், எங்களுக்கு நல்லா தூக்கம் வருது, தூங்க முடியாது போல்.
தூங்கிட்டு இருக்கான் பாருங்க, நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கான்.
நல்லா தூங்கிட்டு இருக்கான். இப்போ நாங்கள் தாம்பரம் வந்துட்டோம். இதுக்கு நமக்கு வந்து 9 மணிக்கு வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், 9 மணி நம்ம ப்ரோக்ராமு. இப்போ 7 o'clock ஆகுது. இன்னும் 2 ஹவர்ஸில் நம்ம ரெடி ஆகி போகணும். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ எங்கே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எப்படி ரெடி ஆக போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் வாங்க. காலையில் இங்கே எப்படி எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்களேன். அதுவும் இல்லாமல் ட்ரெயினில் வேறு பயங்கர கூட்டம். இப்போ மண்டே இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால லீவ்னால எல்லோரும் ஊருக்கு போகிறது வர்றது இப்படிங்கிறதுல பயங்கர ரஷ்ஷாகவே இருக்குது. இதில் நாங்கள் திரும்பி இப்போ எப்படி ரிட்டர்ன் போக போகிறோம் தெரில. வர்றது கூட நாங்கள் வந்துட்டோம்.
இந்த வண்டியில் போறியா?
இதில் போகணுன்னு ஆசை தான், ஆனால் இங்கே ஸ்டெப்ஸ் கிட்ட தான் இறக்கி விட்ருவாங்க. அதனால் அதில் போகல.
நான் இப்போ ஸ்டெப்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஆனால் இப்போ ஸ்டெப்ஸ் ஏறி தான் இறங்கி ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆமாம், இவன் ஃபுல்லாக என்னோட மடியிலே படுத்துக்கிட்டே வந்ததுனால என்னால் இப்போ எப்படி இந்த ஸ்டெப்ஸ் ஏறி இறங்க போகிறேன்னே எனக்கு தெரியல.
எலவேட்டர்லாம் கிடையாது.
என்ன பண்ண போகிறேனோ.
ஸ்டெப்ஸை பாருங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு.
ஐயோ,
ஆனால் அவன் மட்டும் ஜாலியாக இருக்கான்.
அவன் ஜாலியாக ஜம்முன்னு தூங்கிட்டு வரான். எங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்லாம்.
சரி ஓகே, இதை கட் பண்ணிட்டு அப்படி ஏறிட்டு அங்கே போய் பார்ப்போம்.
ஆமாம், நெக்ஸ்ட் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறப்ப உங்களுக்கு வீடியோ வந்து இப்போ கண்டினியூ ஆகும்.
ஹாய்.
நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டோம் ஃபங்க்ஷனுக்கு. இப்போ நாங்கள் வந்து ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு போக போகிறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஓகே தான்.
இது நல்லா இருக்கு. நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடியாகி போகிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் ஸ்டேலாம் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப வேர்க்குது.
இது எவ்வளோ கேட்டாங்க?
இதுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து 600 ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு.
குறைச்சி பேசி 500 ரூபாய்க்கு பேசியிருக்கோம்.
அது குறைச்சி கொஞ்சம் நேரம் தானே, கொஞ்சம் 500 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி நாங்கள் பேசியிருக்கோம். ஏய், என் மொபைல் பார்த்தியா? இதோ இருக்கு.
ஓகே தான், ஆனால் கொஞ்சம் காசு கொஞ்சம் அதிகம்.
ஓகே தான், நல்லா இருக்கு. ஆனால் விலை தான் ரொம்ப அதிகம்.
சுமாரான ரூம் தான் இருக்குது.
ஹாஃப் அன் ஹவருக்கு 500ங்கிறது அதிகம்தான்.
வந்தோடனே எங்களுக்கு காலையிலேயே விபூதி அடிச்சிட்டாங்க.
ஆமாம், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. dhruv வேறு வச்சுருக்கோம், அவனை வச்சுட்டு நம்ம எங்கேயும் அலையவும் முடியாது அப்படிங்கிறதுனால
என்ன ஹாய் சொல்ல.
எப்படா போவோன் இருக்கான்.
ஓகே, இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். கீழே ஓலா புக் பண்ணிட்டோம்.
நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஆமாம், அதுக்கு முன்னாடி எனக்கு வேறு ரொம்ப பசிக்குது.
ஓலா வந்துட்டே இருக்கு. கீழே போய்
எங்கே போய் சாப்பிட்றதுன்னு தெரியல.
ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போவோம்.
காலையிலேருந்து காலி வயிறாக இருக்கிறதுனால ரொம்பவே பசிக்குது. போய் சாப்பிட்ணும் ஃபஸ்ட்டு. வாங்க, ரூமை லாக் பண்ணு.
ஓகே, இந்த ரூம் தான். நிறைய ரூம்ஸ் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருக்கோம். கையில் பாருங்க என்ன இருக்கு.
நாவப்பழம் வச்சது, நாட்டு நாவப்பழம் எனக்கு ரொம்பவே பிடிக்குமா, பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு, வாங்கிட்டேன்.
ஜாலியாக சாப்பிட்டு வராங்க ரெண்டு பேரும்.
இங்கே நிறைய ஐட்டம்ஸ் வந்து ரோட்லேயே விற்கிது.
நல்லா இருக்கா?
அதெல்லாம் பார்க்குறப்ப ஆசையாக இருக்கு. ஆனால் நமக்கு வாங்குறதுக்கு தான் டைம் இல்லை. இப்போ பசிக்குது வேற, அதனால ஓடிட்டு இருக்கோம். இங்கே எல்லாரும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்மளும் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமா?
வா, இங்கே சாப்பிட்றோம்.
டீ தோசை எல்லாமே இருக்கு. சரி வாங்க, நம்ம இட்லி வாங்கிட்டு வருவோம். கையேந்தி பவனுக்கு வந்தோம் சாப்பிட்றதுக்கு. டேஸ்டா இருக்கும்னு நினைச்சோம். நம்ம ஊர்லாம் கையேந்தி பவன்னா அருமையா இருக்கும்னா
கூட்டமா இருக்கு. சரி, டேஸ்டா இருக்குன்னு நினைச்சு வந்தா இன்னும் அவ்வளோவா ஒன்றும் டேஸ்டா இல்லை. வாங்கியாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எங்க எவன் வீட்டு வண்டியில வச்சு சாப்பிட்டுருக்காங்க.
தெரியல, இவனை வச்சுட்டு என்னால தனியாக சாப்பிட முடியல, அதனால நான் இதுல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இட்லி உள்ளே போக மாட்டேங்குது, அடைக்குது எனக்கு.
சரி ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். ஹாய்,
நாங்க இப்போ ஆட்டோல ஏறிட்டோம். ஆட்டோல ஏறிட்டு
ஊபர் புக் பண்ணி நம்ம ஜேபிஆர் யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியம் போயிட்டு இருக்கோம்.
நாங்க வந்து ஜேபிஆர் காலேஜ் தான் இப்போ போயிட்டு இருக்கோம். அந்த ஆடிட்டோரியம் வந்து ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து எல்லா கிரியேட்டர்ஸ்க்கும் வந்து அவார்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எங்களையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். dhruv க்கு வந்து நல்லா தூக்கம் வந்துட்டு ஆட்டோல போறதுனால அவன் தூங்கிடுவான் எப்படியும்.
குருவோட அவார்டு இது.
இப்போ நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. மார்னிங்கே பீக் ஹவர்ஸ் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பயங்கரமே டிராஃபிக்காக இருக்குது. இதை தாண்டி நாங்கள் எப்போ போக போகிறோம் ஃபங்க்ஷனுக்கு, டைம் ஆகிடுமா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து ஜேபிஆர் காலேஜ் ஆடிட்டோரியத்தை வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோமே, நிறைய பேர் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடவே போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய க்ரியேட்டர்ஸ் உட்காந்துருந்தாங்க. சரி, இன்னும் நிறைய பேர் வரலையே, சரி பரவாயில்ல கரெக்டான டைமுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம அவார்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம சீர்காழி தொகுதியில் நம்மளை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் dhruவோட இந்த அவார்ட் வாங்குறது எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவார்ட் வாங்குறதுக்கு மெயினான ரீசன் நீங்கள் மட்டும்தான். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நாங்கள் வந்து இந்த அவார்ட் வாங்கினோம். ஸோ எப்போதுமே இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க.
dhruv.
Next வந்து நாங்கள் வந்து திருப்பி ரிட்டர்ன் போகிறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போவும் அன்ரிசர்வ் தான். அன்ரிசர்வ் பார்த்திங்கன்னா நாங்கள் எக்மோர் போயிட்டு சீட் வந்து போட்டு அதுக்கப்புறம் தான் ஏறினோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். என்னமோ பஸ்ஸில் தொங்கிட்டு வர மாதிரி எல்லாருமே ட்ரெயினில் தொங்கிட்டு வந்தாங்க. பார்க்கவே பயமாக இருந்துச்சு. இது கோகுலாஷ்டமி டைம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. இப்போ எங்களை தொல்லை பண்ணால் பரவாயில்ல, கூட மற்றவங்க எல்லோரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறோம் ட்ரெயினில் வரவங்க பேசஞ்சர்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பயமாகவே இருந்துச்சு.
என்ன பண்ணிட்டு
ஆனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவனை ரொம்பவே பார்த்துக்கிட்டாங்க. அவன் கூட ரொம்ப விளாண்டுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு தாத்தா கிட்ட வந்து அவன் போயிட்டு இறங்கவே இல்லை, பயங்கரமாக விளாண்டுட்டு இருந்தான். தாத்தாவும் அவனை ரொம்பவே கொஞ்சிட்டு இருந்தாங்க. இதோட வந்து இந்த vlog வந்து முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல உங்களை மீட் பண்ணுறோம். பாய்.